ஹலோ, வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? நெப்போலியன் போனபார்ட் பெரிய மன்னர். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய கடைசி நாட்களில் எதிரிங்க கிட்ட மாட்டிக்கிட்டு ஜெயில் சிறையில் வச்சுட்டாங்க அவரை. அப்போ அவருடைய நண்பர் வந்து அவருக்கு என்ன செய்கிறாருன்னா, ஏதாவது ஒரு அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செஸ் விளையாடுற போர்டு அவர் கையில் கொடுக்குறாரு. அப்போவும் கொடுக்க முடியாது, சிறைச்சாலையிலலாம் செக் பண்ணிவிட்டு இது அவர் தனியாக இருக்கிறாருங்க, அவருக்கு போர் அடிக்கும், அதனால் விளையாடுறதுக்கோசரம் செஸ் போர்டு தான் இது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, கண்டிப்பாக தயவு செஞ்சு இந்த செஸ் போர்டில் விளையாடுங்க, இதை கண்டிப்பாக பாருங்கன்னு சொல்லிட்டு இவர் போயிட்டார். ஆனால் நெப்போலியனுக்கு அதை பற்றி ஒன்றும் ஒரு ஐடியாவே இல்லை. நானே தனியாக ஜெயிலில் மாட்டிக்கிட்டேன், நான் எதுக்கு இதை போய் விளையாண்டு நான் என்ன செய்ய போகிறேன்னு அவர் தூக்கி மூலையில் போட்டார். ஆனால் அவர் இறந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்த பொருளெல்லாம் எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஏலத்துக்கெல்லாம் விடுவாங்க இல்லையா? அப்படி ஏலத்துக்கு விடும் பொழுது அந்த அந்த செஸ் போர்டை வாங்கி பார்த்தா அதோட பின்பகுதியில் என்ன இருக்குது அப்படின்னா, ரகசிய குறியீட்டில் இந்த இடத்துல இருந்து அவர் இருக்கிற சிறைச்சாலையிலேருந்து தப்பிச்சு எப்படி போகிறதுங்கிறது வழி இருக்குது. அதை வந்து அவர் கவனிக்கவே இல்லை, கவனிக்காமே சிறையிலே இறந்துட்டார். அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அவ்வளோ பெரிய மாவீரன் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த செஸ் போர்டில் போய் என்ன நம்ம விளையாட போகிறோன்னு அவர் அந்த மனசை விட்டுட்டார். அதனால தான் ஒரு கொஞ்சம் செகண்ட் நம்ம நண்பன் கொண்டு வந்து கொடுத்தானே, கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்னு அதை தேடி பார்த்துருந்தாருன்னா கண்டிப்பாக அவர் தப்பிச்சு வந்திருப்பார். ஆனால் பாவம் கடைசி வரைக்கும் தெரியல. இது போல் வாழ்க்கையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் இது என்ன பெருசா அப்படின்லாம் நினச்சி விட்டுறவே கூடாது. அதை ரொம்ப ஜாக்கிரதையாக அது என்ன இருக்குது, இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அந்த வாழ்க்கையில் பயன்படுத்த கற்றுக்கிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம நெப்போலியன் மாதிரி ஜெயிலே இருக்காமல் ஏதோ ஒரு வழியில் நம்ம வெளியே வர நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிற நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்ம இருக்கிற இடத்துல இருந்து நல்ல இடத்துக்கு வர, முன்னேற்றமான பாதைக்கு போக என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.